அன்பு சொந்தங்களே, அன்பர்களே, நிறைய துறைகள் இருக்குது. அதில் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து எப்படி சாதிக்கலாம், எப்படி அதிகமாக வருமானம் ஈட்டலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அமெரிக்குடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையைத்தான் கையில் எடுத்திருக்கார் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சாதாரண நபராக இருந்த நபர்கள்லாம் எதில் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்டில் தான், வீட்டு மனையில் தான். நிறைய பேர் எதில் பேங்க் செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துறையை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடம் இன்றைக்கி எத்தனையோ கோடிகளாக மாறிடுச்சு. ஒரு சாதாரண மனிதரை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு துறை தான் இந்த ரியல் எஸ்டேட் துறை. அப்போ இது எப்படி அதிகமாக பணம் சம்பாதிக்கிறது, எப்படி நேர்மையாக சம்பாதிக்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்பாக நீங்கள் ஒரு ஆலோசகராக செயல்படணும். சரி, கிராமத்தில் ஊரில் புரோக்கர்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ரொஃபஷனலாக நீங்கள் செய்யணும். இந்த துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு சாதிக்கலாம் நண்பர்களே. அப்போ அதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதன் மூலம் எந்த மாதிரி வருமானத்தை ஈட்ட வேண்டும், அது முதல்ல பார்க்கணும். அப்போ முதல் விஷயம், இந்த தொழிலுக்கு என்ன தகுதி? 18 வயசு ஆனால் போதும். இதை பார்ட் டைமாக நீங்கள் பண்ணிக்கலாம், ஃபுல் டைமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், பார்ட் டைம்னா 1 மணி நேரம், ஃபுல் டைம்னா நாள் மூலம். வேறு என்ன படிச்சிருக்கணுமா? படிச்சிருக்கணும், பேசணும், அழகாக இருக்கணும், எந்த தகுதியும் தேவையில்லை நண்பர்களே. ஒரே தகுதி, வாழ்க்கையில் சம்பாதிக்கணும், சாதிக்கணும், கொஞ்சமாச்சும் என்ன வேணும் நண்பர்களே. அப்போ என்னென்ன தேவைகள் முதல்ல? அப்போ முதல் விஷயம், இந்த வீட்டு மனையை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வீட்டு மனைனா என்ன? மத்திய மாநில அரசு டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற அப்ரூவ் ஃப்ளாட்டுக்கெல்லாம் அதனுடைய எத்தனை ஸ்கொயர் ஃபீட், ஒவ்வொரு வழக்கப்படி சென்ட்டுன்னு சொல்லுவாங்க, சதுரடின்னு சொல்லுவாங்க, இப்படி குழி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இதில் உடனடியாக பதியலாமா, எந்த நிறுவனத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், அப்போ இதை பற்றி முழுசாக நீங்கள் வந்து பேங்கில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன கிடைக்கும், நகையில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன கிடைக்கும், இந்த முதலீடில் என்ன கிடைக்கும், ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். வீடு கட்டுவதற்கும் பயன்படும், இரண்டாவது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய பேர் உங்கள் கிராமத்தில் பார்த்துருப்பீங்க. நேற்று வரைக்கும் சாதாரண மனிதராக இருந்திருப்பார், இன்றைக்கி மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறியிருப்பார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அவுட்டில் இடம் போட்டிருப்பாங்க. நம்ம பார்வைக்கு இது வந்து காடாக தெரிஞ்சிருக்கும், ஆனால் அவருடைய பார்வைக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு கிட்டத்தட்ட 20 மனையை 30 மணி தேடும் போது இன்றைக்கி எல்லாமே 50,000 1 லட்சம் மனைகள் ஒரு இன்றைக்கி 50 லட்சமாக இன்றைக்கி மாறி நிற்கிது. அப்போ முதல் விஷயம் இந்த மனைகளை பற்றி முழுவதுமாக தெரிஞ்சுக்கிறணும். அதன் பிறகு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம வந்து இது தொழில் எப்படி பண்ணுறது, முதல்ல பார்ட் டைம் நினைக்கிறீங்களா அல்லது ஃபுல் டைம் நினைக்கிறீங்களா? ஒரு ஃபுல் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து மாதம் 5 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அப்போ அதுக்கு என்னென்ன செய்யலாம்? முதல்ல அன்பர்களே, ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி ஒரு கார்பரேட் கம்பெனி வேலை பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் கோட். ஏன் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர்களுக்கு சாதாரண மனிதர்கள்லேருந்து உயர்ந்த அதிகாரிகள் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஆலோசகராக செய்வீங்க, கன்சல்டன்ட் செலவுறீங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கும்போது, நீ இந்த அப்பாயின்மெண்ட் யார் யாரை பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு முன்னாடி இந்த மனைகளை பற்றி, நிறுவனத்தை பற்றி அந்த டூல்ஸ் நீங்கள் உங்கள் கையில் எப்பொழுதுமே இருக்கணும். நேரம் அப்படிங்கிறத இருக்கணும். உங்கள் கையில் எப்பொழுதுமே ஒரு டைரி இருக்கணும். யார் யாரை பார்க்குறது சார்? முதல் விஷயம் ஒரு பெயர் பட்டியல், நேம் லிஸ்ட் தயார் பண்ணணும். இந்த நேம் லிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பர்களை, வேறு எங்கேயுமே தேட தேவையில்லை. ஒரு லாங் சைஸ் நோட்டோ அல்லது இந்த வருட டைரியோ நீங்கள் எடுக்கணும். முதல்ல உங்களுக்கு நீங்கள் சொன்னால் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேர் எடுங்க. அதுக்கப்புறம் ரத்த சம்பந்தப்பட்ட பெயர் பட்டியல் எடுங்க. உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எடுங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சதுலேருந்து மளிகை கடையிலேருந்து, பால்காரிலேருந்து, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்லேருந்து, தபால்காரிலேருந்து எல்லா பேரும் தயார் பண்ணுங்கள். நீங்கள் படித்த ஸ்கூல்லேருந்து வாத்தியார் எல்லாம் தயார் பண்ணுங்கள். உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த பற்றி ப்ரெசன்ட் பண்ணுறதா வேலை.
அப்போ கையில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காலையில் 10 மணிக்கு வேலைக்கு போகிறோமோ அதே போல் இந்த தொழிலுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் நண்பர்களே. மற்றவர் பார்வைக்கு அது புரோக்கராக நீங்கள் தெரியும், ஆனால் உங்களுடைய பார்வைக்கு நீங்கள் கோடீஸ்வரர். ஏன் அப்படின்னா இடம் வாங்கி கொடுத்தாலும் கோடீஸ்வராக மாறியிருக்காங்க, இடம் வாங்கினவரும் கோடீஸ்வரர் மாறி இந்த துறையில் மட்டும்தான். இன்னொன்று என்ன, துறையில் சுதந்திரமாக செயல்படலாம், யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இண்டிபெண்ட் அப்படிங்க. அப்போ முதல் விஷயம், நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெயர் பில் தயார் பண்ணி உங்கள் டூல்ஸோடு போய் ஒரு ஆலோசகராக இந்த பட்ஜெட்டில் இந்த இடத்துல எவ்வளவு இருக்குது அப்படின்னு ஆலோசனை. முதல் விஷயம், எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா இது உடனடியாக வாங்கக்கூடிய பொருள் அல்ல, மிக அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம தான் அவங்களுக்கு இதனுடைய புரிய வைக்கணும். பொழுது முதல் விஷயம் நோ நோன்னு சொல்லுவாங்க, வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் 8வது நபர் 9வது உங்களுக்கு காத்துட்ருப்பாங்க அவர்களே. அந்த நபர் அடுத்து உடனடியாக என்ன செய்வாங்கன்னா இடத்த பார்க்குறதுக்கு கார் அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணணும். ஒரே வாரத்தில் பத்திரப்பதிவும் நீங்கள் செய்யலாம். அதே போல் அன்பர்களே, இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பார்த்த உடனேயே நாளைக்கு வாங்க. அப்போ அது அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நாளைக்கு எத்தனை மணிக்கு. அப்போ அந்த டைரி அப்படிங்கிறது தினந்தோறும் ஒரு 10 பேர் சந்திச்சிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த டைரியில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஃபாலோஅப் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதே போல் டைம் அப்படிங்கிறது, டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தர் நாளைக்கு காலை 10 மணிக்கு சொல்ல 10 மணிக்கு நீங்கள் நிற்கணும். அப்போ அட்வான்ஸ் வாங்குறீங்க, அந்த சேல்ஸ் க்ளோஸ் ஆகுது, உடனடியாக பத்திரப்பதிவு நீங்கள் செய்கிறீங்க. சாயங்காலம் கூடவே இருந்து பத்திரத்தை நீங்கள் வாங்கி கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. அவங்க போது அவங்களுக்கு அந்த பத்திரம் கொடுக்கும் பொழுது ஒரு ஸ்வீட்டு பழங்களை வச்சு நீங்கள் கொடுங்க நண்பர்களே. அப்போ கொடுக்கும் பொழுது என்ன நடக்கும்னா அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அவங்க எங்களுடைய அண்ணனுக்கு வாங்கணும், தம்பிக்கு வாங்கணும் அப்படின்னு சர்வீஸ் பண்ணுவோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா பேஸ் உங்களுக்கு அதிகமாகிடும். 30 நாளில் 300 பேரை சந்திச்சிருப்பீங்க நண்பர்களே. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 ஃப்ளாட் புக் ஆகும். அது வீட்டு மனைகளாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏக்கர் கணக்கில் பண்ணை வீட்டு தோட்டமாக இருக்கலாம், அடுக்குமாடி குடி எதாவது இருக்கும். அப்போ பணம் கொளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தொழிலை நம்ம ஒரு ப்ரொஃபஷனலாக செஞ்சோம்னா மாதம் 3லேருந்து 5 லட்சம் சம்பாதிக்கலாம்.
மாதம் அந்த காசை என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாதம் 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஒரு இடத்துல முதலீடு பண்ணிங்கன்னா உங்கள் கண்ணுக்கு தெரியாமலேயே ஒரு பெரிய சொத்து உங்கள் பின்னாடி வளர ஆரம்பிக்கும். நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம், வாங்கி கொடுத்த நபரும் அவங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம். அதனால் நீங்கள் ஒரு செஞ்சு பாருங்கள் அன்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார மாற்றம் ஏற்படுவீங்க. கண்டிப்பாக இது இந்த தொழிலை முறைப்படி பண்ணியாச்சுன்னா நீங்களும் கோடீஸ்வரர் தான். நன்றி, வணக்கம்.